ஹலோ மை மைடியர் ஸ்டூடண்ட்ஸ் வெல்கம் பேக் டு அவர் சேனல் பிளாக் போர்ட் டாஃபஸ் யூடியூப் சேனல் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இன்றைக்கி நடந்த லெவன்த் ஸ்டாண்டர்ட் பப்ளிக் எக்ஸாம் தமிழ் எக்ஸாமோட கீ ஆன்சர் தான் பார்க்க போகிறோம் ஸோ இது கரெக்டான கீ ஆன்சர் தான் ஸோ உங்களோட கீ ஆன்சர் செக் பண்ணிக்கோங்க கரெக்டாக செக் பண்ணிவிட்டு எத்தனை அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள் ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் ஆப்ஷன் இ செகண்ட் ஒன் ஆப்ஷன் இ ஃபோர்த் ஆப்ஷன் தேர்ட் ஒன் ऑप्शन वन फोर्थ वन सेकंड ऑप्शन फिफ्थ वन फोर्थ ऑप्शन सिक्स्थ वन ऑप्शन ई मार्च 20, सेवंथ वन ऑप्शन सेकंड एट्थ वन फोर्थ ऑप्शन नाइन्थ वन सेकंड ऑप्शन टेंथ वन फर्स्ट ऑप्शन लेवन தேர்ட் ஆப்ஷன் டுவெல் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தேர்ட்டீன் செகண்ட் ஆப்ஷன் ஃபோர்டீன் option ஆப்ஷன் ஸோ வெல் dear students நீங்கள் இது வரைக்கும் நம்ம YouTube channel Blackboard Toppers YouTube channel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க கூட இருக்கிற பெயில் ஐக்கோண்டில் ஆல் அப்படிங்கிறத செட் பண்ணிக்கோங்க ஸோ அப்போ நான் உங்களுக்கு upload பண்ணுற கொஷின்ஸ் இந்த மாதிரி கீ ஆன்சர்ஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் subscribe அண்ட் சப்போர்ட் அவர் Blackboard Tapas YouTube channel.